ஸோ எனக்கு டிலே ஆகிட்டுருக்கு. ஸோ அது எனக்கு எப்படி வச்சு பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2 hours delay இருக்குங்க. இப்போ நம்ம 10 மணிக்கு நம்மளால் லைவ் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஏன்னா இங்கே வந்ததில் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அவங்க டிலே ஆகிடுச்சு அவங்க வீட்டில். அதை நான் அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாத காரணத்தினால சரி அப்படின்ட்டு நம்ம இப்போ இந்த லைவ் இதை வந்து நம்ம கரெக்டாக 12 o'clock வரைக்குமா பூஜை இருக்கும். ஸோ நம்ம 1 o'clock 1 PMக்கு இன்றைக்கி லைவ் செஷன் நம்ம வைக்கிறோம் நண்பர்களே. ஸோ இது டெஃபினட்டாக உங்கள்கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிறதுனால தான் முன்கூட்டியே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நம்ம எடுக்கிறோம். எடுத்து தான் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ நம்ம கரெக்டாக 1 o'clock வந்து நம்ம உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம்.